குரூப்லேருந்து பார்த்து உண்மையிலே ரொம்ப கீழே இருந்துட்டு திருப்பி ஒரு ஒரு பெஸ்ட்டாக ஒரு லக்கம் உண்மையிலே இந்த ஒரு கடவுள் கொடுத்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மாதிரி தான். நானே அம்மாவும் வந்து டேரெக்டாக அந்த சாரை பார்த்தோம், பேசினோம். உண்மையிலே அதுக்கப்புறம் அம்மாவுக்கும் ரொம்ப ஹாப்பி, நானும் ரொம்ப ஹாப்பி. ஒரு தெளிவாக ஓகே, நான் ரொம்ப மிடில் கிளாஸ் பையன், எனக்கு அப்பா கிடையாது, நான் இதுலேருந்து நான் போனால் தான் என் குடும்பத்தையே பார்க்க முடியும், எனக்கு ஒரு குழந்தை இருக்குது, அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்தேன். கண்டிப்பாக இப்போ வந்து எங்கள் அம்மாவும் ஹாப்பி. இங்கே வந்து எல்லாமே ஓகே ஆயிடுச்சு பர்ஃபெக்டாக. நான் ஒரு மினிமம் ஒன் ஒரு வீக்கில் வந்து நான் சிங்கப்பூர் கிளம்பிடுவேன். அதனால் இப்போ எல்லாமே பயந்து அம்மா ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. நானும் என்னோடய ஒய்ஃபும் ஹாப்பி. நான் என் குழந்தைய நல்லா பார்த்துக்குவேன், நல்லா வேலைக்கு போக போகிறேன். அதனால் கண்டிப்பாக எல்லோரும் வாங்க, பயப்படாதீங்க, பெஸ்ட்டுக்கு வாங்க, எல்லாமே பெஸ்ட்டாகவே கிடைக்கும்.
வணக்கம் சார்.
வணக்கம், என் பேர் அனஸ்ராஜ்,
உங்கள் பேர்? எந்த ஊர்லேருந்து சார் வரீங்க?
நான் திண்டுக்கல் மாவட்டம்.
ஓகே சார், இப்போ என்ன ஜாபுக்கு போகிறீங்க?
சார் நான் வந்து இப்போ வந்து கிச்சன் ஹெல்ப்பராக சிங்கப்பூருக்கு போகிறேன்.
ஓகே, என்ன பாஸில் போகிறீங்க?
இ பாஸில் போகிறேன்.
ஓகே சார், ஐபி எல்லாமே வேலிட் வந்து இ பாஸ் வாங்கிட்டீங்களா? ஐபி வாங்கிட்டீங்களா?
எல்லாமே வாங்கி எல்லாமே ஐபி பாஸ்போர்ட் எல்லாமே வாங்கிட்டேன்.
Okay sir, okay sir, okay sir. நம்ம ஆஃபீஸை பற்றி எப்படி தெரியும்? நம்ம ஆஃபீஸ்க்கு எப்படி வந்து ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணீங்க? அதை பற்றி ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் கொடுங்க சார்.
ஓகே சார். சார் நான் ஃபஸ்ட்டு இந்த ஆஃபீஸ் வந்து நான் யூடியூப்பில் சர்ச் பண்ணிகிட்டே இருந்தேன்.
ம்
அதே மாதிரி என்ன மாதிரி இப்போ நான் கொடுக்குற மாதிரியே எல்லாருமே இந்த ஃபீட்பேக் கொடுத்துட்டு இருந்தாங்க.
ம்
அதை பார்த்தோன்னே எனக்கே ஒரு ஒரு என்கரேஜ் மாதிரி இருந்துச்சு. ஓ, இந்த மாதிரி லைசன்ஸ் ஹோல்டு இந்த மாதிரி டீட்டெயில்டாக இவ்வளோ தெளிவாக இவ்வளோ பண்ணுறாங்க அப்படிங்கிறது அப்போ தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஓகே ஓகே சார்.
அதுக்கப்புறம் தான் உங்களை காண்டாக்ட் பண்ணேன். அப்புறம் நீங்கள் வாட்ஸ்அப்பில் என்னை காண்டாக்ட் பண்ணி குரூப்பில் ஜாயின் பண்ணி விட்டீங்க. அப்போ அங்கேருந்தும் நான் பார்த்துட்டே இருந்தேன், ஐபி எப்படி வருது, ஒவ்வொரு இதுவுமே நீங்கள் அப்டேட் பண்ணிகிட்டே இருந்தீங்க.
Okay
எனக்கு ரொம்ப ஒரு ஒரு கான்ஃபிடென்ட்டை பயங்கரமாக வந்துருச்சு.
ஓகே சார்.
அதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு தவறுதலாக ஒரு ஏஜென்சிக்கிட்ட போய் அந்த ஏஜென்சி மூலயமா ஒரு குரூப்பில் ப்ரோக்கர் அவர் வந்து அப்ளை பண்ணி அந்த அந்த அப்ளிகேஷன் ஃபெயில்டு இன்வேலிட் ஆகி ரொம்ப ஒரு மன உளைச்சலுக்குள்ள போயிட்டேன். அதுக்கப்புறம் உங்களை பார்த்துட்டு உங்களை காண்டாக்ட் பண்ணி அதுக்கப்புறம் நேரில் வந்து உங்களை பார்த்து கன்சல்ட் பண்ணதில் எனக்கு ஃபுல்லாக கான்ஃபிடன்ஸ் வந்துருந்துச்சு.
Okay.
அதுக்கப்புறம் உங்களை அப் அப்ளை பண்ண சொன்னேன். ஜஸ்ட்டு ஒரு ஃபோர் டேஸில் நீங்களும் அதுக்கான வேலையை பார்த்துட்டு எனக்கு அப்ளை பண்ணி கொடுத்தீங்க. அப்ளை பண்ண பண்ணதுக்கப்புறம் மினிமம் ஒரு அன்னைக்கே அட்வான்ஸ் பே பண்ணிட்டேன். அட்வான்ஸ் பே பண்ண அடுத்த ஒரு அன்னைக்கு ஈவினிங்கே எனக்கு அப்ளை பண்ணி அடுத்து ஒரு டென் டேஸில் எனக்கு வந்து வேலிட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ பார்க்குறீங்களா, என்னோடய ஐபி என்னோடய பாஸ்போர்ட் ரொம்ப ஹாப்பியாக வரேன். நானும் எங்கள் ஃபேமிலியும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம். பெஸ்ட்டு கண்டென்சி இது உண்மையிலே பெஸ்ட்டாகவே இருக்குது.
எல்லாமே எல்லாமே தெளிவாக பண்ணுறாங்க. அக்யூரேட்டாக கரெக்டாக நம்மளை கான்டாக்ட் பண்ணுறாங்க. மனம் ஒரு முகம் சுளிக்காமல் என்ன டவுட் கேட்டாலும் எவ்வளோ தடவை கேட்டாலுமே அவங்க பொறுமையாக நல்ல விளக்கம் கொடுத்து இந்த மாதிரி இந்த மாதிரி தெளிவாக கொடுக்குறாங்க. கண்டிப்பாக எல்லோரும் வாங்க, என்ன மாதிரி எல்லோரும் ஹாப்பியாக சிங்கப்பூர் போய் நல்லபடியாக சம்பாரித்து குடும்பத்தை நல்லா பார்த்துக்குங்க.
Okay sir, okay sir, okay sir. நல்ல ஒரு இன்ட்ரொடக்ஷன் கொடுத்துட்டீங்க. ஓகே சார், இதுக்கு முன்னாடி ஒரு ஐபி அப்ளை பண்ணியிருந்தேன்னு சொன்னீங்களே, ஏன் அந்த ஏஜென்சி வந்து லைசன்ஸ்டு இல்லையா?
ஆமாம்
அவங்க பண்ண தவறுகள்லாம் என்ன? பேமெண்ட் நீங்கள் என்ன பே பண்ணியிருந்தீங்களா? என்னெல்லாம் பண்ணிட்டாங்க? அதை பற்றி சொல்லுங்கள்.
சார், அவங்க வந்து ஏஜென்சிங்கிறது இந்த மாதிரிலாம் கிடையாது. அவங்க ஒரு புரோக்கர், அதாவது ஒரு கான்டாக்ட் நம்பர் மட்டும் தான் இருந்துச்சு. இது வரைக்கும் அவங்கள ஃபேஸை கூட நான் பார்த்தது கிடையாது. கான்டாக்ட் நம்பர் மூலியமாகவே ஃபஸ்ட்டு வந்து நான் அப்படி இருக்கேன், எனக்கு வந்து இப்போ அட்வான்ஸ் ஒரு இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபா பே பண்ணேன், நான் உனக்கு ஒரு ஐபி அப்ளை பண்ணுறேன், உனக்கு வேலிட் ஆயிருன்னு சொன்னாங்க. ஐபி அப்ளை பண்ணுறோம், எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. ஐபி அப்ளை பண்ணிட்டாங்க, ஆனால் ஐபி காமிக்குது, ஆனால் கரெக்டாக என்னத்தில் மிஸ்டேக் பண்ணாங்கன்னு தெரில.
ம் ம்
டோட்டல் எல்லாமே இன்வேலிட் ஆயிடுச்சு. அப்புறம் ஒரு கான்டாக்டும் எடுக்கலை, எந்த ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை, என் பணம் போச்சு, எல்லாமே போச்சு. அதில் தான் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன். அதுக்கப்புறம் உங்களை பார்த்ததுலேருந்து தான் எனக்கு ஒரு நம்பிக்கையே வந்துச்சு.
ஓகே சார், ஏன்னா இன்வேலிடான ப்ரொஃபைலுக்கு வந்து ஐபி வேலிட் வாங்குறது பெரிய விஷயம்.
பெரிய கஷ்டம். ஆமாம்
ஓகேங்களா? ஏன்னா ஆல்ரெடி அந்த இன்வேலிட் ஆனது வந்து போய் பெண்டிங்கில் நின்றுட்டுருக்கோம்.
ஆமாம்,
அது வந்து கரெக்டாக அவங்க என்ன தப்பு பண்ணி வச்சாங்கன்னு தெரியாது அந்த அப்ளிகேஷனில். பட் ஆனால் அந்த அப்ளிகேஷனையும் நாங்கள் வேலிடாக மாற்றி கொடுத்துருக்கோம். அதை பற்றி என்ன சார் சொல்கிறீங்க?
கண்டிப்பாக சார். அதான் சார், வந்தோம் டைரெக்டாக வந்து சார் உங்களையும் சாரையும் பார்த்து உக்காந்தி இந்த மாதிரி தெளிவாக பேசினோடனே ஒரு நமக்குள்ள ஒரு எனக்குள்ளே ஒரு விடியல் மாதிரி, கண்டிப்பாக நம்ம வேலை கிடச்சிரும், நம்ம போயிடுவோம், நம்ம ஃபேமிலியை பார்த்துக்குவோம், நம்ம நல்லபடியாக நல்ல இடத்துக்கு சேஃப்டியாக செக்யூராக போவோம், இந்த மாதிரி டீட்டெயில்டாக பாண்டுலேருந்து எல்லாமே தெளிவாக அக்யூரேட்டாக சொல்லும் போகும்போது எனக்கு வந்து ரொம்ப கான்ஃபிடென்ஸாக இருந்துச்சு. போன அடுத்த ஒரு ஒரு ஃபோர் டேஸ்லேயே நீங்கள் அடுத்த ஸ்டெப் எடுத்து பண்ணிங்கும் போது எனக்கு ரொம்ப கான்ஃபிடென்ஸ் அதுக்கு மேலே வந்துருந்துச்சு. அடுத்த ஐபி ஓகே ஆச்சு. நான் நல்ல ஒரு சந்தோஷமாக ஹாப்பியாக கிளம்புறேன் சார்.
ஓகே சார், ஃபஸ்ட்டு ஒரு ஜாப் வாட்ஸ்அப்பில் நீங்கள் பார்த்த உடனே அந்த ஜாபுக்காக உடனே ஏன் நாங்கள் வந்து அட்வான்ஸ் பேமெண்ட் பே பண்ண சொல்கிறோம்?
ஆமாம் சார்.
என்ன காரணம் சார்?
அட்வான்ஸ் நம்ம வந்து நம்ம டீட்டெயிலாக அட்வான்ஸ் எல்லாம் பே பண்ணால் தான் அந்த ஈவினிங்கே அடுத்து அவங்க அப்ளை பண்ணி உங்களுக்கு வேல்யூ பண்ண வைக்க முடியும். அப்போ தான் அடுத்து அவங்க ஸ்டெப்பு டக்கு டக்குன்னு எடுத்து நமக்கு வந்து அதுக்கான மூவ் அவங்க க்ரியேட் பண்ண முடியும். அதுக்கான இது அவங்க சிங்கப்பூரில் அவங்கள இருக்கிறது எல்லாம் ரெண்டுமே கன்சல்ட் பண்ணி அவங்க பேசி நமக்கு வேலை வாங்கி தர முடியும். அதனால் எந்த அளவுக்கு நம்ம அட்வான்ஸ் சீக்கிரமாக நம்ம கட்டுறோமோ அந்த அளவுக்கு அவங்க வேலையும் அதே மாதிரியே இருக்கும். இதில் பணம் போச்சு அது போச்சு நீங்கள் எதுவுமே பற்றி கவலைப்படவே தேவை கிடையாது.
ஓகே,
எல்லாமே லைசன்ஸ் ஹோல்டில் இருக்காங்க, பெஸ்ட்டாக இருக்காங்க. உண்மையிலேயே நீ கண்டிப்பாக எல்லோரும் வந்து என்ன மாதிரியே பயனடைய கண்டிப்பாக உங்கள் எல்லாத்தையும் வரவேற்கிறேன்.
கண்டிப்பாக sir. Okay sir, okay sir. Next வந்து நீங்கள் ஒரு வாட்ஸ்அப்பில் ஜாப் உங்களுக்கு நைட்டு சொன்னதுக்கப்புறம் அடுத்த நாள் மார்னிங் வந்து சப்மிஷன் பண்ணிட்டீங்களா?
ஆமாம் சார், அடுத்த நாள் மார்னிங்கே வந்துட்டேன் நான்.
ஓகே, ஏன்னா ஒரு ஒரு டிமாண்டுக்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க சிங்கப்பூர் டிமாண்டுக்கு.
அப்ளை கண்டிப்பாக கண்டிப்பாக
ஆன் the ஸ்பாட்டில் யார் பேமெண்ட் போடுறாங்களோ டக்கு டக்கு டக்குன்னு ப்ரொஃபைல் மூவ் ஆயிருது. உடனே அந்த டிமாண்டு க்ளோஸ்ட் ஆகி ஐபி அப்ளை ஆகிடுது.
க்ளோஸ் ஆகிட்டு ஆமாம், நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் ஒரு அப்ளிகேஷன் நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணதுலேருந்து எவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு அந்த ஜாப் ஓகே எல்லாம் டீட்டெயில்டாக போகிறாங்க. இதில் நீங்கள் வந்து க கன்ஃபியூஷன் ஆகுங்கிறதுக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. டீட்டெயில்டாக போகிறாங்க, என்ன சேலரி எல்லாமே போடுறாங்க. அதனால் நீங்கள் பார்த்து உங்களுக்கு ஓகேனா இமிடியேட்டாக அந்த குரூப்லேருந்து உங்களுக்கு கால் பண்ணியோ இல்லை மெசேஜ் பண்ணியோ அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அட்வான்ஸ் எவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் வந்து பே பண்ணுறீங்களோ அவ்வளோ சீக்கிரமாக உங்களுக்கு அடுத்த ஸ்டெப்பு உங்களுக்கு இப்போ வந்துக்கிட்டே இருக்கும். நீங்களும் ஒரு டென் டேஸ், அதுக்கப்புறம் மினிமம் டென் டேஸில் நீங்கள் கண்டிப்பாக ஒரு வேலைக்கு க கண்டிப்பாக கிளம்பிடுவீங்க.
ஓகே சார், அட்வான்ஸ் வந்து பே பண்ணதுக்கப்புறமேலு ஐபி அப்ளை பண்ணிட்டோம்.
ஆமாம்
ஓகே, ஐபி அப்ளை பண்ணதுக்கப்புறமேலு என்ன சார் எப்படி வெரிஃபை, உங்களுக்கு ஐபி அப்ளை பண்ணிட்டோம் நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணிட்டோம். ப்ளஸ் நீங்கள் எப்படி வெரிஃபை பண்ணிக்கிட்டீங்க, அதுக்கு எப்படி எப்படிலாம் பண்ணீங்கன்னு கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க சார்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக சார்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க. இப்போ ஐபி உங்களுக்கு சிங்கப்பூர் நான் போகிறேன், இப்போ ஐபி உங்களுக்கு எப்படி வெப்சைட்டில் செக் பண்ணுங்கிறத டீட்டெயில்டாக அவங்களே சார் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அதே மாதிரி நானும் போய் செக் பண்ணேன். செக் பண்ணிகிட்டே இருக்கும்போது கரெக்டாக ஒரு மினிமம் டென் டேஸில் எனக்கு வந்து வேலிட் ஆயிடுச்சு. நானும் ஆன்லைனில் போய் செக் பண்ணேன், அவங்க செக் பண்ணதையும் எனக்கு அனுப்புனாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
அது என்ன website sir?
MOM website உள்ளே போனே check check the status application status ஸ்டேட்டஸ்னு வரும்.
okay, உள்ளே போனோடனே
அதில் போய் கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்து லாங்குவேஜ் கேட்கும்.
ம் ம்
லாங்குவேஜுக்குலேருந்து உள்ளே போயிட்டீங்க அப்படின்னா அதுலேருந்து உங்களுக்கு டேட்டா பற்றி இருக்கும், பாஸ்போர்ட் நம்பர் கேட்கும். அதை நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு வேலிடா இன்வேலிடாங்கிறது உங்களுக்கு வந்துடும்.
உங்களுக்கு அப்ளை பண்ண உடனே என்ன ஸ்டேட்டஸ் காமிச்சிச்சு?
ஃபஸ்ட்டு பெண்டிங் ஸ்டேட்டஸ் தான் காமிக்கும்.
ஓகே ஓகே,
அப்புறம் டென் டேஸ் அதுக்கப்புறம் நீங்கள் ரெகுலராக செக் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அடுத்த டென் டேஸில் மினிமம் டென் டேஸில் உங்களுக்கு வந்து ஐபி ஓகேவா இன்வேலிடாங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிடும்.
உங்களுக்கு என்ன சார் காட்டுனுச்சு?
எனக்கு க்ரீனில் வேலிடுன்னு காமிச்சு அது வந்து எனக்கு குரூப்லேயும் மெசேஜ் போட்டுட்டாங்க.
ஓகே
அதுக்கப்புறம் இம் இமிடியேட்டாக உடனே அந்த அடுத்த ப்ராசஸ் நம்ம பண்ணி டக்குன்னு நம்ம போகிறதுக்கான மூவை நம்ம க்ரியேட் பண்ணணும்.
ஓகே சார், வேலிட்னு வந்தோடனே எப்போ எப்போ உங்களுக்கு வேலிட்னு இன்ஃபார்ம் பண்ணோம், எப்போ வந்து நீங்கள் பேமெண்ட் பேலன்ஸ் பேமெண்ட் பே பண்ணீங்க?
வந்து வேலிடுன்னு மார்னிங் எனக்கு வேலிடுன்னு வருது. நான் ஈவினிங் மினிமம் நான் திண்டுக்கல்லேருந்து வந்து சிக்ஸ் ஓ கிளாக் வந்து ஈவினிங்கே நம்ம பேமெண்ட்டை நம்ம ஃபுல் பேமெண்ட் கட்டினா தான் அடுத்ததுக்கான மூவ் அவங்க டக்கு டக்குன்னு க்ரியேட் பண்ணி நம்மளை வந்து எவ்வளோ சீக்கிரம் அனுப்ப முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அனுப்ப முடியும். அதனால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வேலிடுன்னு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஈவினிங்கே நீங்கள் வந்து பேமெண்ட்டை கண்டிப்பாக கொடுத்துருங்க.
Okay sir, okay sir. Next பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் அம்மாவாக இருக்கட்டும் ரொம்ப பயந்தாங்க பேமெண்ட்டுக்கு, ப்ராசஸ்க்கு, நெக்ஸ்ட் என்ன நடக்கும்னு பயந்தாங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
ஒரு அட்வான்ஸ் பேமெண்ட் பண்ணும்போதோ அந்த அட்வான்ஸ் பண்ணி நெக்ஸ்ட்டு ப்ராசஸ் நடக்கும்போதோ அப்போக்கும் இப்போ உள்ள டிஃப்ரென்ஷியேட் எப்படி சார் இருக்குது? அவங்களோட உங்களோட லைஃபு சுச்சுவேஷன், ஃபேமிலி பயந்தது இப்போலாம் எப்படி ஃபீல் பண்ணுறாங்க? அப்போ என்ன என்ன ஒரு மைண்ட் தாட்டில் ஆஃபீஸ் வந்தீங்க, அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
ஓகே சார், நான் ஃபஸ்ட்டு நான் அந்த புரோக்கர் ராங்காக போய் பே பண்ணி என்னோடய அமௌண்ட்டு போய் வீட்டில் இருக்க எல்லாருமே ரொம்ப மன உளைச்சலுக்கு, ஏன்னா எனக்கு அப்பா கிடையாது, இப்போ தான் ரீசெண்டாக இறந்துட்டாங்க. ரொம்ப மன உளைச்சலுக்கு போயிட்டு அம்மா எல்லாருமே ரொம்ப உடம்பு சரியில்லாமல் ஆஸ்பத்திரியெலாம் போயிட்டு அதுக்கப்புறம் இந்த குரூப்லேருந்து பார்த்து உண்மையிலே ரொம்ப கீழே இருந்துட்டு திருப்பி ஒரு ஒரு பெஸ்ட்டாக ஒரு லக்கம் உண்மையிலே ஒரு கடவுள் கொடுத்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மாதிரி தான். நானே அம்மாவும் வந்து டேரெக்டாக அந்த சாரை பார்த்தோம், பேசினோம். உண்மையிலே அதுக்கப்புறம் அம்மாவுக்கும் ரொம்ப ஹாப்பி, நானும் ரொம்ப ஹாப்பி. ஒரு தெளிவாக ஓகே, நான் ரொம்ப மிடில் கிளாஸ் பையன், எனக்கு அப்பா கிடையாது, நான் இதுலேருந்து நான் போனால் தான் என் குடும்பத்தையே பார்க்க முடியும், எனக்கு ஒரு குழந்தை இருக்குது, அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்தேன். கண்டிப்பாக இப்போ வந்து எங்கள் அம்மாவும் ஹாப்பி. இங்கே வந்து எல்லாமே ஓகே ஆயிடுச்சு பர்ஃபெக்டாக. நான் ஒரு மினிமம் ஒன் ஒரு வீக்கில் வந்து நான் சிங்கப்பூர் கிளம்பிடுவேன். அதனால் இப்போ எல்லாமே பயந்து அம்மா ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. நானும் என்னோடய ஒய்ஃபுங்க ஹாப்பி. நான் என் குழந்தைய நல்லா பார்த்துக்குவேன், நல்லா வேலைக்கு போக போகிறேன். அதனால் கண்டிப்பாக எல்லோரும் வாங்க, பயப்படாதீங்க, பெஸ்ட்டுக்கு வாங்க, எல்லாமே பெஸ்ட்டாகவே கிடைக்கும்.
Okay sir, okay sir, thank you sir.
Thank you.
I P வந்து கண்ணில் பார்த்துட்டீங்க, அந்த தருணம் எப்படி சார் இருக்கு?
கண்டிப்பாக உண்மையிலே என்னோடய வாழ்க்கையோட ஒரு ஒரு அடுத்த ஒரு முன்னேற்றத்துக்கான ஒரு முக்கியமான தருணம் இதுதான் என்னோடது. இது வரைக்கும் எனக்கு எதுவுமே அவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக கிடைச்சது கிடையாது. இப்போ தான் எனக்கு முதல் முறை சக்ஸஸ்ஃபுல்லாக கிடச்சிருக்கு. இதிலேருந்து நான் ஒரு புது மனுஷனாக போய் என் குடும்பத்தை ஒரு நல்ல இடத்துக்கு கொண்டு போகணுங்கிறது என்னோடய கையில் தான் இருக்குது. அதுக்கு பெஸ்ட்டு கன்சல்டன்சி எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அதில் பணியாற்றின எல்லாருக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Okay sir, okay sir, thank you sir.
Thank you.
Sir advance பண்ண பிறகு, அட்வான்ஸ் பண்ணதுக்கு அப்புறமேலு எங்களோட ரெஸ்பான்ஸ் எதுவும் மாறுனுச்சுங்களா?
ம் இல்லை சார், அவங்களோட எப்போ ஸ்டார்டிங்லேருந்து உங்களை எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்களோ திருப்பி நீங்கள் கரெக்டாக திருப்பி ஃப்ளைட் ஏறுற வரைக்கும் உங்களை அதே ஹேண்டில் தான் பண்ணுறாங்க. எந்த ஒரு முக சுளிப்பும் கிடையாது, எந்த ஒரு இதுவும் கிடையாது. கரெக்டாக பெஸ்ட்டாக பண்ணிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக எல்லோரும் வாங்க. எந்த ஒரு நான் ஃபோன் பண்ண மாட்டேன், எடுக்க மாட்டேன், நீங்கள் குரூப்பில் பார்த்தீங்கன்னா குரூப்லேயே எல்லாமே டீட்டெயில்டாக போட்டுருவாங்க. நீங்கள் டீட்டெயில்டாக போட்டுருவங்க அவங்கள ரெஸ்பான்ஸ் நீங்கள் ஃபோன் பண்ணாலும் ஃபோன் எடுப்பாங்க. மேக்ஸிமம் வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள், அவங்களுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். என்ன காண்டாக்டோ உடனே உடனே அவங்க உங்களுக்கு அப்டேட் தெரிவிச்சுட்டே இருப்பாங்க. கண்டிப்பாக பெஸ்ட்டு கன்சல்டன்சி வாங்க, நல்லபடியாக போய் நல்லா சம்பாதிங்க.
Okay sir, okay sir, thank you so much sir.
Okay, thank you.
Next பார்த்தீங்கன்னா அந்த ஜாப்பு என்ன வாட்ஸ்அப்பில் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோமோ அதே ஜாப்பு அதே இதுக்கு தானே சார் ஐபி அப்ளை பண்ணியிருந்தோம்.
Thank you. ஆமாம்
எதுவும் நாங்கள் வாட்ஸ்அப்பில் போட்ட வேலையாக இருக்கட்டும், அப்ளை பண்ணது வேறு வேலையா, இல்லை அந்த மாதிரி சம்பளம் மாறி அது மாதிரி எதுவும் இருந்துச்சுங்களா சார்?
ஆமாம். இல்லை, அப்போ டீட்டெயில்டாக எல்லாமே போட்டிருக்காங்க. இதில் ஒளிமறைவு எதுவுமே கிடையாது. இதில் ஃபேக் பண்ணுறணும் அப்படிங்கிறது கிடையாது. இல்லாட்டினா அவங்க இந்த அளவுக்கு பண்ண முடியாது. இவங்க லைசன்ஸ் ஹோல்டர், அதனால் நீங்கள் தைரியமாக வரலாம். எல்லாமே அவங்க கரெக்டாக எல்லாமே அப்ரூவலோட கரெக்டாக பண்ணிகிட்டு இருக்காங்க. எந்த ஒரு பயமும் பயப்படுங்கிற அவசியம் இருக்காது.
ஓகே சார், நம்மளோட ஓவரால் ப்ராசஸ் நீங்கள் கொடுக்குற ஃபீட்பேக் என்ன சார்? உங் உங்களோட இப் இப் இப்போ இவ்வளோ நாள் எங்கள் கூட பயணிச்சிருக்கீங்க, அப்ளை பண்ணி நிறைய ரிஜெக்ஷன்ஸ் ஆகி அதுக்கப்புறம் ஃபெயிலியரை பார்த்து அப்ளை பண்ணி இவ்வளோ பண்ணியிருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
ஓவராலாக நம்ம ஆஃபீஸ்க்கு நீங்கள் கொடுக்குற ஃபீட்பேக் என்ன சார்?
ஆஃபீஸ் வந்து உண்மையிலேயே நான் ஃபஸ்ட்டு வரும்போது கொஞ்சம் லாங்காக, எனக்கு திண்டுக்கல்னால கொஞ்சம் லாங்காக இருந்துச்சு. மற்றபடி இந்த ஆஃபீஸை பொறுத்தளவுக்கு நம்ம இங்கேருந்து ஒரு ஒரு நம்பிக்கையாக வரலாம். அதாவது கரெக்டாக பெஸ்ட்டுங்கிறத பெஸ்ட்டாக கொடுக்குறாங்க. அதே மாதிரி நம்பிக்கையாக அங்கேருந்து வரலாம். நம்ம நினச்சது, நீங்கள் ஒரு கனவுல ஒரு வெளிநாட்டுக்கு போக போகிறோம், நம்ம சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்டில் நீங்கள் இமேஜினேஷன் பண்ணது பூராமே இவங்க அப்படியே நெ நிஜத்தில் நடத்தி கொடுக்குற ஒரு கண்டன்சியாக இருக்காங்க. பெஸ்ட்டாக இருக்காங்க. கண்டிப்பாக வாங்க, எந்த ஒரு பயமும் தேவையே கிடையாது. என் மனசு சந்தோஷமாக நிறைவாக நான் போகிறேன். அதே மாதிரி எல்லாருமே வாங்க. தெளிவாக பாண்டுலேருந்து எல்லாமே தெளிவாக இருக்குது, பயப்பட வேண்டாம் அவசியம் இல்லை.
Okay sir. Okay sir. Friends family எல்லாத்தையும் ரெஃபர் பண்ணுவீங்களா?
கண்டிப்பாக என்னோடய அடுத்தடுத்த மூவே வந்து என்னோடய ஃபேமிலி, என்னோடய ஃப்ரெண்ட்ஸு, என்னோடய ஊரில் இருக்க எல்லாத்துக்குமே நான் கண்டிப்பாக கான்டாக்ட் கொடுத்து அடுத்தடுத்து யார் என்கிட்ட கேட்குறாங்களோ டைரெக்டாக பெஸ்ட்டுக்கு தான் வருவோம்.
Okay sir. Okay sir. Thank you so much sir. Sir போகக்கூடிய இந்த நேரத்தில் இந்த டிபேச்சர் ஆகக்கூடிய இந்த IP passport collect பண்ண வந்த இந்த டைமுக்குள்ளே எங்களுக்கு இவ்வளோ அழகான ஒரு ஃபீட்பேக் இவ்வளோ தெளிவாக கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
Thank you. Okay okay thank you sir.
நீங்கள் போகக்கூடிய வெளிநாட்டு வாழ்க்கையாக இருக்கட்டும், உங்களோட வெளிநாட்டு வேலை, உங்கள் குடும்பங்கள், நீங்கள் வெளிநாட்டில் போய் உங்களோட சம்பாதிக்கக்கூடிய சேல்ரி ஊதியமாக இருக்கட்டும், மென்மேலும் வளரணும் உயரணும்னு சொல்லி எங்கள் பெஸ்ட் கன்சல்டன்ட் டீம் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் sir.
Okay sir.
Thank you so much for your amazing feedback sir.
Thank you thank you sir. Thank you so much.
Thank you sir.
Thank you.